Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். செம்மண் நிலத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்டு தான். இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சுமார் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்துட்டு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் வல்ல நாடு இருக்குது. இந்த வல்ல நாட்டிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம லேண்ட் இருக்குது. பார்த்திங்கன்னா இது வல்ல நாடு. வல்ல நாட்டிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் போகிற வழி, அதாவது வல்ல நாட்டிலேருந்து ஸ்ரீவைகுண்டம் போகிற வழியில் தான் இது பஸ் ரூட்டு தான். இந்த பஸ் ரூட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் ஃபோர் வே, அதாவது பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஸோ நல்ல ஒரு செம்மண், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் நிலம் தான். இந்த நிலத்துக்கு நீங்கள் பாதை பார்க்குறீங்க. பாதை அப்படின்னாச்சுன்னா முப்பத்தஞ்சு அடி, அதாவது பஞ்சாயத்து பாதை தான். முப்பத்தஞ்சு அடி பாதை இருக்குது. எல்லா வசதிகளும் நிரம்பி தான் இருக்குது. இந்த பாதையோடு நீங்கள் போயாச்சுன்னா ஒரு கிலோமீட்டரில் உங்களுக்கு பஸ் ரூட் வந்துடும். மூணு கிலோமீட்டர் போயாச்சுன்னா உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலை வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஒரு சைடு ஃபுல்லாகவே ஃபென்சிங். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த லேண்டை நீங்கள் வாங்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு மூணு சைடு நீங்கள் ஃபென்சிங் போட்டால் போதும். பாக்கி ஒரு சைடு ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டுடைய ஃபென்சிங் வருது. இந்த நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் இல்லைன்னா சோலார் அமைக்கிறதுக்கோ, இல்லை விண்டு ஃபார்ம் அமைக்கிறதுக்கோ, இல்லை பார்த்தீங்கன்னா குவாரி அமைக்கிறதுக்கோ, இல்லை க்ரஷர் அமைக்கிறதுக்கோ ஏற்ற இடம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கம்பெனி வைக்கிறதுக்கோ இல்லை ஏற்ற இடம் தான். இல்லை அப்படின்னாச்சுன்னா ஏன்னா பாதை முப்பத்தஞ்சு அடி இருக்கிறதுனால உங்களுக்கு கம்பெனி அமைக்கலாம். இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட், பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃபென்சிங், அதாவது இந்த ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஃபென்சிங், அதாவது நம்ம லேண்டு ஃபினிஷிங்கில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஃபென்சிங் நம்ம லேண்டுக்கு மூணு தடவை போட்டால் போதும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம லேண்டு ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர், இதை பாதியாக பிரித்து கொடுக்கறதுக்கும் ரெடியாக இருக்கிறாங்க. அதாவது வந்து எனக்கு ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் வாங்க முடியாது, எனக்கு கொஞ்சம் பாதியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாங்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் தான். ஒரு சென்ட்டுக்கு பதினாலாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் இருபத்தாறு ஏக்கராண்டு தரதுக்கும் அவங்க முன் வந்திருக்காங்க. பாருங்கள், ஃபென்சிங்கோட தான் நம்ம லேண்டு வந்திருக்கு பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அருமையான லேண்டு வேணும்னா உடனே நீங்கள் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்முடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.